பதுமன் தேவியின் மகனான களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரல் என்பவன் போரில் பல வெற்றிகளை அடைந்து தன் நாட்டை பாதுகாத்து பெருமை பெற்றான். அவனை பாடிய காப்பியனர் அவனது பெருமையை பத்து பாட்டுகளில் விளக்கினர். நான்காம் பத்து பதிகம் பாடிப்பெற்ற பரிசில் நாற்பது நூறாயிரம் பொன் ஒருங்கு கொடுத்துத் தான் ஆள்வதிற் பாகங்கொடுத்தான் அக்கோ. களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரல் இருபத்தையாண்டு வீற்றிருந்தான். கவிஞர் களங்காய்க்கண்ணி நார்முடி சேரலை காப்பியாற்று காப்பியனார் பாடியது. ஆராத் திருவிற் சேரலாதற்கு வேளாவிக் கோமான் பதுமன் தேவி யீன்ற மகன் முனை பனிப்பப் பிறந்து பல்புகழ் நிரீஇ வளர்த்து ஊழின் ஆகிய உயர்பெருஞ் சிறப்பின் பூழி நாட்டைப் படையெடுத்துத் தழீஇ உருள்பூங் கடம்பின் பெருவாயில் நன்னனை நிலைச்செருவி நாற்றலை யறுத்து அவன் புண்படு வாகை முழுமுதல் தடிந்து குருதி செம்புனல் குஞ்சரம் ஈர்ப்பச் செருப்பல செய்து செங்களம் வேட்டுத் துளங்குகொடி திருத்திய வலம்படு வென்றிக் களங்காய்க்கண்ணி நார்முடி சேரலைக் காப்பியாற்று காப்பியனார் பாடினார். பத்து பாட்டு. அளவற்ற புகழ் செல்வத்தை கொண்டவன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். அவனுக்கு வேளாவிக் கோமான் பதுமனின் மகளான பதுமன் தேவி பெற்றுத் தந்த மகன் களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரல். அவன் போர்முனையிடத்தே பகைத்து வந்தாரான வேற்றரசர் படைகள் எல்லாம் தன் தோற்றத்தாலேயே அஞ்சி நடு நடுங்குமாறு வீரப்பொலிவுடன் பிறந்தவன். தன் போராண்மையாலும் நாடுகாவல் திறனாலும் தன் குடியின் பலவான புகழையும் வளர்த்தவனாக விளங்கியவன். முறைமையினலே உண்டானதாகிய பூழிநாட்டை படையெடுத்துச் சென்று வென்று தன் நாட்டோடுஞ் சேர்த்து கொண்டவன். உருட்சியான பூக்களையுடைய கடம்பினைக் கொண்ட கடம்பின் பெருவாயில் என்னுமிடத்திலே இருந்தோனாகிய நன்னனை அவனுடைய நிலையான போர் ஆற்றலையே முற்றவும் அறுத்து வெற்றி கொண்டவன். பொன்னைப் போல விளங்கும் பூக்களைக் கொண்ட அவனது காவன்மரமான வாகை மரத்தை வேரோடும் வெட்டியழித்தவன். போர்க்களங்களிலே பாய்ந்தோடிய குருதியாகிய சிவந்த வெள்ளம் யானைகளையும் இழுத்துச் செல்லுமாறு பல பெரும் போர்களையும் செய்து பகைவரை அழித்து வெற்றி கொண்டவன். குருதியாற் சிவந்த அக்களங்களிலே கள வேள்விகளைச் செய்தும் புகழடைந்தவன். தளர்ந்த குடிகளை திருத்தி வாழச் செய்தவனும் வெற்றியே அடைபவனும் ஆகிய வெற்றியாளன் அவன். அத்தகையானாகிய களங்காய்க்கண்ணி நார்முடி சேரலை காப்பியாற்று காப்பியனர் பத்து பாட்டுகளால் போற்றிப் பாடினர். சேரலாதன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். முனை பனிப்பப் பிறந்து என்றது. தோன்றிற் புகழொடு தோன்றுக என்றபடி தோற்றப் பொலிவோடு பிறந்ததாம். பனித்தல் நடு நடுங்கல்.
ஊழ் முறைமை. ஆராத்திரு நுகர நுகர விருப்பந்தீராத இனிய செல்வம். இவனது நன்னனை அழித்த வெற்றியை இரும் பொன் வாகை பெருந்துறைச் செருவில் பொன்பூண் நன்னன் பொருது களத்தொழிய வலம்படு கொற்றந்தந்த வாய்வாள் களங்காய்க்கண்ணி நார்முடி சேரல் எனக் கல்லாளனாரும் குறிப்பர். அகம். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.